ஒன்றாயிருங்கள், ஓர் உயிராய் இருங்கள். உங்களுக்கு உண்டான அழைப்பினாலே நீங்கள் ஒரே நம்பிக்கைக்கு அழைக்கப்பட்டது போல ஒரே சரீரமும் ஒரே ஆவியும் உண்டு. ஒரே கர்த்தரும் ஒரே விசுவாசமும் ஒரே ஞானஸ்நானமும் எல்லாருக்கும் ஒரே தேவனும் பிதாவும் உண்டு. அவர் எல்லார் மேலும் எல்லாரோடும் உங்கள் எல்லாருக்குள்ளும் இருக்கிறவர். எபேசியர் நான்கு நான்கு ஐந்து ஆறு. இந்த உலகில் வாழுகின்ற நிலை கடவுள் நமக்கு தந்த ஈவுகளில் ஒன்றாகும். இந்த வாழ்வு தனித்த ஒன்றாகும். தனிநபர் கோட்பாடு, தனிநபர் மேன்மை போன்றவைகளை கொள்ளாமல் ஒற்றுமையோடு ஒன்றாய் வாழ்வதை குறிக்கிறது. மனிதனில் ஏற்படுகின்ற ஒற்றுமையின் மையக்காரணர் இயேசு கிறிஸ்துவே. கிறிஸ்துவை மையப்படுத்தும் ஒற்றுமையே எல்லா ஒற்றுமைகளை காட்டிலும் சிறந்தது. ஒன்றாக வாழ்வதனால் ஒருவரை ஒருவர் நேசிக்கவும், கரிசனை கொள்ளவும், புரிந்து கொள்ளவும், ஒருவரோடு ஒருவர் பகிரவும் வாய்ப்பு ஏற்படுகிறது. ஏ கே ஃபோர்ட்டி செவன் துப்பாக்கிகளை வடிவமைத்து வழங்கிய ரஷ்ய டாக்டர் மைக்கேல் வருத்தமாக சொல்லுகிறார், தவறான தாக்குதல்களுக்கு ஏ கே ஃபோர்ட்டி செவன் பயன்படுத்தும் ஒவ்வொரு தருணத்தையும் தொலைக்காட்சியில் பார்க்கும்போது கண்ணீர் வடிக்கின்றேன். பாதுகாப்பு பணிகளுக்காக வடிவமைக்கப்பட்ட ஏ கே ஃபோர்ட்டி செவன் தீவிரவாதிகளின் சின்னமாக வளர்ந்து வருவதைக் கண்டு தாங்க முடியாமல் தவிக்கின்றேன் என்கின்றார். படைப்பிலே கடவுளின் எதிர்பார்ப்பு மனிதன் கடவுளை சார்ந்திருக்க வேண்டும், இறைவனது விருப்பங்களை நிறைவேற்ற வேண்டும். இன்று மனிதன் ஒன்றாயிருந்து ஓர் உயிராய் இருக்க வேண்டிய மனிதன் ஒருவரின் உயிரை பறிக்கிறவர்களாக இருக்கின்றான். கிறிஸ்தவ விசுவாசத்துக்கும் ஒருமைப்பாட்டுக்கும் அவசியம் தேவை. நமக்கு ஒரே கர்த்தர் உண்டு என்று அறிக்கையிடுவதாகும். தூய பவுலார் எபேசியர் திருச்சபைக்கு எழுதும்போது ஒருமைப்பாட்டிற்கான ஏழு அடித்தளங்களை பட்டியலிட்டு காட்டுகிறார். ஒரே எதிர்நோக்கு, ஒரே உடல், ஒரே ஆவியார், ஒரே ஆண்டவர், ஒரே பற்றுறுதி, ஒரே திருமுழுக்கு, ஒரே கடவுள் என்கின்றார். ஒரே கடவுளின் பிள்ளைகளாக வாழ்கின்ற நாம் பிளவுகளை மறந்து ஒன்றாயிருந்து ஓர் உயிராய் வாழ்வோம். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.